வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டுங்க 2 ஏக்கரா தார் ரோடு ஃபேஸில் அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. சூப்பரான லொக்கேஷனில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தோப்புக்கு ஒரு 300 அடி இருக்குங்க. நல்ல ரோடு ஃபேஸு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டாக போகிற அளவு ரோடு ஃபேஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு லொக்கேஷனும் அருமையான லொக்கேஷனுங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி சப்பு, தனி சர்வீஸு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் இல்லாமல் அடிஷ்னலாக கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான் இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், உங்களுக்கு நீட்டாக உள்ள பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்தெல்லாம் உங்களுக்கு அந்த கெமிக்கலெல்லாம் யூஸ் பண்ணாமல் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அருமையான மரங்க. மரம் பார்த்திங்கன்னா காப்பு அருமையான காப்பு தாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஆனைமலைக்கு பக்கமாக இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வந்து அங்கேருந்து இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. டீசெண்டான இடத்துல இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. அதே மாதிரி சாலைகளும் குடியிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்குங்க இந்த லேண்டுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா. அதனால நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. உங்களுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடம், பொது தடம் வருதுங்க. பக்கத்து காட்டுக்காருக்கு அண்ணன் தம்பி பாகம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு தடம் வருதுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த லேண்டை எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. டாக்குமெண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. லேண்டோட ஓனர் எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருக்காருங்க. இந்த லேண்டை நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் பண்ணிங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்டர் கேப்பை வந்து பார்த்திங்கன்னா பாக்கு வாழை வச்சா நீட்டாக இருக்குங்க. இந்த 2 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃபார்ம் ஹவுஸாக 2 ஏக்கரா இப்போ க்ரியேட் பண்ணுறதுக்கு. இந்த லேண்டு சூப்பரான லேண்டு. அதுவும் ஆனைமலைக்கு பக்கம் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டன்ஸும் கிடையாது. மெயினாக வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். உங்களுக்கு மழையும் பார்த்திங்கன்னா கோடமலையில் கிடைக்கிற ஏரியாங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த சீசன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேங்க. உங்களுக்கு இந்த லேண்டை பற்றி கேட்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வழியில் உங்களுக்கு வந்து சேருங்க. எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. பாருங்க, சர்வீஸு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப் இருக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் தான். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.